சிறுநீரக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு பதிவு செய்த 9 நாட்களில் நோயாளருக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைக்கப்பட்டுள்ளது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையில் புதிய மைல்கல்லை பதித்த IORTA எனும் இந்தியன் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் அசோசியேட்ஸ் அமைப்பு இதுவரை 100க்கும் மேற்பட்ட கல்லீரல் மற்றும் சிறுநீரக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்துள்ளது. இதுபற்றி விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் எனப்படும் உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை என்பது ஒரு நபரின் உடல் உறுப்பு செயலிழந்து விட்டால் அந்த உறுப்பை வேறொரு நபரிடமிருந்து பெற்று மாற்றி வைக்கும் ஒரு மருத்துவ நடைமுறையாகும். பொதுவாக இதயம், சிறுநீரகம், கல்லீரல், நுரையீரல், கணையம் போன்ற உறுப்புகள் மாற்றி வைக்கப்படுகின்றன. இது பலருடைய வாழ்வில் புதிய ஒளியை ஏற்றியுள்ளது. உறவினர்களிடமிருந்தோ அல்லது கொடையாளரிடமிருந்தோ கிடைக்கப்பெறும் உறுப்புகள் பலருக்கு புத்துயிர் அளித்துள்ளது. IORTA எனப்படும் இந்தியன் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் அசோசியேட்ஸ் என்ற அமைப்பு 30 பேர் கொண்ட குழுவுடன் 6 வருடமாக செயல்படுகிறது. இந்த அமைப்பு 10 மருத்துவமனைகளின் உதவியுடன் கல்லீரல் மற்றும் சிறுநீரக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் ஈடுபட்டு வருகிறது.
ஸோ அயோட்டான்ற ஆர்கனைசேஷன் ஆரம்பித்து ஒரு 6 வருஷம் ஆச்சு. இதில் கிட்டத்தட்ட 30 பேர் வந்து ஒரு குரூப்பாக வந்து we are working. Brain dead transplant program run பண்ணணும்னா சர்ஜன்ஸ் மட்டும் பத்தாது, டாக்டர்ஸ் மட்டும் பத்தாது. டீமாக ஒரு டிரான்ஸ்பிளான்ட் கோஆர்டினேட்டர்ஸ், ஃபெசிலிட்டேட்டர்ஸ், கவுன்சிலர்ஸ், இது எல்லாத்தையும் லாஜிஸ்டிக்ஸ் அந்த கோஆர்டினேஷன் பண்ணுறதுக்கு நீட் என்டையர் டீம். ஸோ அந்த 30 பீப்புள் சொன்னது சர்ஜரி மெடிக்கல் பீப்புளை தாண்டி சப்போர்ட்டிவ் டீம், டிரான்ஸ்பிளான்ட் கோஆர்டினேட்டர் சேர்ந்து 30 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக வந்து 6 வருஷமாக வேலை செஞ்சுட்ருக்கோம். மோட்டோவே வந்து liver and kidney transplant program வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது தான்.
உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் ஒரு வரலாற்று மைல்கல்லாக 44 வயது நோயாளி ஒருவருக்கு கோயம்புத்தூரில் உள்ள பிம்ஸ் மருத்துவமனையில் IORTA அமைப்பு மூலம் உயிர்காக்கும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. பதிவு செய்த 9 நாட்களில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டது. இது தமிழகத்தில் மூளைச்சாவு அடைந்த நன்கொடையாளர் அளித்த சிறுநீரக உறுப்பின் மூலமாக மிக குறைந்த காத்திருப்பு நேரத்தில் செய்யப்பட்ட சாதனையாகவே பார்க்கப்படுகிறது.
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பொறுத்தவரை ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று லைவ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். அதாவது ஃபேமிலி மெம்பர், அப்பாவோ அம்மாவோ அவங்க பையனோ பொண்ணோ இல்லை ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ தர்றது வந்து லைவ் டிரான்ஸ்பிளான்டேஷன், அதையும் பண்ணுறோம். இந்த மாதிரி டோனர் இல்லாத பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துகிற அந்த டிரான்ஸ்டானோட அமைப்பில் நடத்துகிற அந்த பிரெயின் டெட் கெடாவர் டிரான்ஸ்பிளான்ட் ப்ரோக்ராமும் நடக்குது. அதில் ரெஜிஸ்டர் பண்ணி டோனர் இல்லாத பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து we are helping the patient out by doing cadaver transplantation. Successfully we have been doing that. As I said, இந்த நம்ம லாஸ்ட் இன்றைக்கி பண்ண பேஷண்ட்டுக்கு வந்து லிஸ்ட் பண்ணி 9 நாளில் We got a kidney. அது ரெக்கார்ட் டைம். இதுவரையும் தமிழ்நாடோட டிரான்ஸ்பிளான்ட் ஹிஸ்ட்ரியில் லிஸ்ட் பண்ண 9ஆம் நாள் கிட்னி கிடைச்சதா there is no record at all. இதுக்கு முன்னாடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி we done a transplantation.
பெற்றோர்களிடமிருந்து அல்லது உறவினர்களிடமிருந்து பெறப்படும் சிறுநீரகத்தின் மாற்று அறுவை சிகிச்சை உடனே நடைபெறும். இதற்கான காத்திருப்பு காலம் மிக குறைவு. ஆனால் மாநில உறுப்பு மாற்று ஆணையத்திடம் உறுப்புக்காக பதிவு செய்து 5 முதல் 6 வருடம் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளது. ஏனெனில் உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை லட்சக்கணக்கான மக்களுக்கு தேவையாக உள்ளது.
யூஸ்வலாக ஒரு கிட்னிக்கு வந்து ஒரு 3லேருந்து 5 வருஷன்றது வெரி காமன் வெயிட்டிங் டைம். சொன்ன மாதிரி இந்தியா மட்டும் இல்லை, அவுட் சைட் இந்தியா கூட waiting time 3 to 5 years is a basic waiting time for any transplant program. இதில் வந்து 4 பிளட் குரூப் இருக்குது. ஓ குரூப் இருக்குது, பி குரூப் இருக்குது, ஏ குரூப் இருக்குது, ஏபி இருக்குது. ஓ அண்ட் பி அது கொஞ்சம் டோனர் நம்பர் அதிகம்னால கொஞ்சம் சீக்கிரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏபியாக இருக்க பட்சத்தில் பிளட் குரூப் ஏபியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து 5 வருஷம் தாண்டி கூட வெயிட் பண்ண வேண்டிய கட்டத்தில் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஓ குரூப்பில் மட்டும் more than 2000 patients are already waiting, and ஏபியில் close to 350 patients are waiting, and B and ஏல more than thousands of patients are waiting. So entire தமிழ்நாட்டில் ஒரு குறைஞ்சது ஒரு 6000 பேராச்சும் ஆர்கனுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க.
IORTA அமைப்பு தொடங்கப்பட்டதில் இருந்து 100க்கும் மேலான கல்லீரல் மற்றும் சிறுநீரக உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை பொதுமக்களிடம் உடல் உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு உள்ளது. பொதுமக்களும் உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வருகின்றனர். அதற்கேற்றவாறு மருத்துவர்களும் உயிர் பிழைப்பதற்கு சாத்தியம் இல்லாத நோயாளர்களின் குடும்பத்தினரிடம் உடல் உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை பற்றி கூறி உடல் உறுப்பு தானம் செய்ய ஆலோசனை வழங்க வேண்டும் என்பதே IORTA அமைப்பின் கோரிக்கையாக உள்ளது.